இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஷியின் தினம் ஒரு யோகா என்று செய்து காமிக்கக்கூடிய ஆசனம் ஏக கஸ்த தனுராசனம்.
மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
ஏக கஸ்த தனுராசனம் இரண்டு சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். முதல் சுற்றில் ஒரு 15 அல்லது ஒரு 20 எண்ணிக்கை செய்து முடித்துவிட்டு சிறிது ஓய்வுக்கு பின் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். இரண்டாவது சுற்றுக்கு செல்வதற்கு முன்னால் ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் அவர்கள் உரையில் பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தெரிந்து கொண்ட பிறகு இரண்டாவது சுற்றுக்கு செல்வோம். இரண்டாவது சுற்று செல்வதற்கு முன்னால் சில உடலழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஏககஸ்த தனுராசனம் இரண்டாவது சுற்று செய்து காமிக்க இருக்கிறோம். இரண்டாவது சுற்று முடிந்த பிறகு ஏகஹஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது உடலழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். உருவப்படுத்திட்டு மேலே 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்பொழுது ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். ஒரு கால் அப்படி மடக்கிக்கிட்டு
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. கண்களை மூடி சத்த மூச்சு தியானம் பண்ணிவிட்டு அப்புறம் வரலாம். கண்களை அப்படியே படுத்துங்க, வேணாம், ரெஸ்ட் எடுத்துங்க, ஓய்வு எடுத்துங்க.
ஓய்வு.
கொஞ்சம் சிரமமான ஆசனம் இது. அதனால தான் கொஞ்சம் இந்த நிலையில் இப்படியே சத்தனாய் படுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது உங்களுக்கு மூச்சு தியானத்துக்கு சிறப்பாக இருக்கும். அதனால தான் ஒரு 2 நிமிடம் கண்களை மூடி அப்படியே தியானம் பண்ணுற மாதிரி படுத்துருங்க. ஏன்னா கொஞ்சம் கடினமான ஆசனம். இந்த ஆசனம் பார்க்குறதுக்கு எளிமையாக இருக்க மாதிரி தெரியும். தனுராசனம் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம்தான். பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வராது தனுராசனம். அதில் ஏகஹஸ்த தனுராசனம் மிகவும் கடினமான ஆசனம். அதனால தான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இப்போ மூச்சு தியானத்துக்கு வந்துடுவாங்க. எழுந்திரிச்சு உட்காந்து மூச்சு தியானம் பார்க்கலாம்.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு.
ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தெரிந்து கொண்ட பிறகு இரண்டாவது சுற்றுக்கு செல்வோம். ஏகஹஸ்த தனுராசனம் இரண்டாவது சுற்று முடிந்த பிறகு ஏகஹஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நன்றி. இல்லை, மிகவும் சிறந்த விஷயங்களை சிறந்த ஆசனமாகவும் சிறந்த விஷயங்களை செஞ்சு காட்டினார். ஏகஹஸ்த தனுராசனம் கொஞ்சம் சிரமந்தான். அதாவது சின்ன பிள்ளைகள்லாம் செஞ்சிடலாம், பெரியவங்க கொஞ்சம் வயதானவங்களாம் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? கொஞ்சம் பார்த்து கடினமான ஆசனம் தான், கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா அதுவும் வந்துடும். எதுவுமே கஷ்டங்கிறது நம்மளாக ஏற்படுத்திக்கிறது தானே தவிர நம்மளாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய எந்த ஆசனமும் வந்து சேர்ந்துடும் நமக்கு. அதனால் கஷ்டம் இல்லை அப்படின்னு நினச்சோம்னா கஷ்டம் இல்லை, கஷ்டம்னு நினச்சா கஷ்டம்தான். சரிங்களா? அதனால் எதுவும் நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் மன தைரியத்தையும் உண்டு பண்ணிக்கிட்டு எந்த ஆசனமும் செய்ய ஆரம்பித்தா வந்துடும். சரி, இன்றைக்கி பழம் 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 பழத்தின் பலன், பழம் பழத்தின் பலன். சரிங்களா? இந்த லாவில் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறனால தான் அதை ரெண்டு நிலையை உங்களுக்கு உச்சரிக்க வேண்டியதாக இருக்குது. பழம் பலம். சரிங்களா? பழத்தின் பழம், பழத்தின் பலன். சரிங்களா? பழத்தினோட பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கவனிக்கணும். பழத்தின் பலன்கள். சரிங்களா? சரி, அந்த வகையில் இன்றைக்கி அரைநெல்லி அதை பற்றி சொல்லிவிடுவோம் அப்படின்ட்டு. வெயில் காலமாக இருக்க, ஏன்னா நீங்கள் மழை காலத்தில் சாப்பிட்டா சளி உடனே பிடிச்சிடும். இந்த பழம் ரொம்ப குளிர்ச்சி தன்மை உடையது. அதனால தான் வெயில் காலமாக இருக்குது. இதை எப்படி சாப்பிட்டா மருந்தாக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதை நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால தான் இதை உங்களுக்கு உச்சரிக்கிறோம். இதை இந்த அரைநெல்லிக்காய் இருக்குங்களா, அரைச்சி நல்லா ஒரு மிக்சியில் விட்டோ இல்லை அம்மியாட்டம் இருக்குது, அம்மியில் வச்சு அரைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா? அம்மியாட்டம் இருக்குது இன்றைக்கி இருக்கவங்க அரைச்சிருங்க. அம்மியில் நல்லா கழுவிட்டு மிளகாத்தூள்லாம் அரைக்காமல் நல்லா தண்ணியை ஊற்றி கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதில் நல்லா புதுசாக எந்த இதுவும் அரைக்காமல் அரைச்சதெல்லாம் அரைச்சிருந்தா கழுவிட்டு இல்லை அம்மியில் மிக்சினா மிக்சியில் எல்லாத்தையும் கழுவிட்டு நல்லா அப்படியே போட்டு முதல்ல ஒரு 10 அரைநெல்லிக்காய் எடுத்துங்க. அதை 10 அரைநெல்லிக்காவை இடிச்சோ இல்லை அரைச்சோ எப்படி வேணாலும் எப்படி உங்களால் முடியுமோ அரைச்சோ இடிச்சோ எடுத்து வந்து மோர் இருக்குங்கள்ல, பசு மோர் இருக்குங்க இல்லையா, பசுமாட்டு மோர், நாட்டு மாட்டு பசுமாட்டு மோர் எடுத்து அதில் கடந்து மஞ்சக்காமலை வந்திருக்குன்னா அதை கொடுங்க. மஞ்சக்காமலைக்கு மிகப்பெரிய அருமருந்து இப்போ சொல்கிற விஷயம். ஏன்னா வெயில் காலமாக இருக்குது, இப்போ மஞ்சக்காமலையெல்லாம் வந்துடும். அந்த மஞ்சக்காமலையிலேருந்து எல்லோரும் இது பண்ணணுன்னா சாதாரணமாக குடிங்க. இல்லை இப்போது மஞ்சக்காமலை வந்துடுச்சு அப்படின்னா பத்தியமாக எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் விஷயம். இப்போ என்ன சொன்னோன்னா அரை நெல்லிக்காய் எடுத்துக்கணும். ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு அரை லிட்ரு தயிரில் கலந்து அந்த அரை நெல்லிக்காய் முதல்ல அரைச்சிருங்க. அரை லிட்ரு தயிரில் கலந்து அதை நல்லா வடிகட்டி யாருக்கு மஞ்சள் காமாலை வந்திருக்கோ அவங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக மஞ்சள் காமாலை மறுபடியும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் ஆனால் உங்களுக்கு இதாக இருக்குன்னா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். மஞ்சள் காமாலை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்திருக்கும். சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. மஞ்சள் காமாலை வந்தால் சாப்பிட முடியாது. ஆனால் மஞ்சள் காமாலை வந்தால் இந்தமாரி விஷயம்லாம் பண்ணிங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. கவனித்து பாருங்கள், மிக சிறந்த விஷயம். அப்போ இந்த சாப்பிடும்போது உப்பில்லா பத்தியமாக இருக்கணும். அதாவது உப்பை வந்து நிறைய பயன்படுத்தாமல் இருந்தீங்கன்னா ஈஸியாக அந்த மஞ்சள் காமாலை குணம் வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பித்தம் இருக்குல்ல, பித்தம் வாந்தி மயக்கம்லாம் வருது இல்லைங்களா, இந்த மோரை சுற்றி இது சாப்பிடும்போது சரியாக போயிடும். இப்போ மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த அரைநெல்லிக்காயை எடுத்து நல்லா மிக்சிலேயோ இல்லை அம்மியிலையோ வச்சு அரைச்சி ஒரு 5-10 எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு அரை லிட்ரு மோர், ஒரு 20 நெல்லிக்காய் எடுத்திங்கன்னா 1 லிட்ரு மோர், அதை நல்லா மோரில் கலந்து கொஞ்சமாக குடிச்சிருங்க. சாதாரணமாக குடிக்கலாம். இது பத்தியமாக இது பண்ணோம்னா மஞ்சள் காமாலை சரியும். சாதாரணமாக இருந்தால் உடல் குளிர்ச்சி உண்டு பண்ணி எந்த வித மஞ்சள் காமாலையோ வேறு எந்த வித பிரச்சனைகளோ நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணக்கூடிய விஷயங்களை செய்யும். இந்த இது மிகப்பெரிய விஷயங்களை செய்கிறதுனால தான் இதை உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். அதனால தான் கவனமாக கவனிங்க ஒவ்வொரு விஷயமும். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த வெயில் காலமாக இருக்குது. வெயில் காலத்துக்கு மோர் நல்ல பானகம். அந்த மோரில் எப்படி எதை கலந்தால் நல்லது அப்படின்னா, மோரில் நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய் கலந்து சாப்பிட்றனால மிகப்பெரிய விஷயங்களை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறோம். இதெல்லாம் அனுபவங்கள் தான். நம்ம ஒன்று கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறது அனுபவம், இல்லை நம்ம இப்போ செஞ்சு பார்த்து சொல்கிற அனுபவங்களை தான் உங்களுக்கு தெளிவுபடுத்திகிட்டே இருக்கும். அதனால் இங்கே சொல்கிறது எல்லாமே சாதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சில பேர் என்னடா நம்ம படி உங்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்குமானா சரியாக தான் இருக்கும். கண்டிப்பாக சரியாக இருக்கிறனால தான் அதை வெளியில் சொல்கிறோம், வெளிக்கொணர்றோம், ஒரு பொது வெளியில் இந்த விஷயங்களை அனைத்தையும் வெளிப்படுத்துகிறோம். சரிங்களா? அதை இதை வந்து பயன்படுத்துங்க. அரை நெல்லிக்காயில் மோரில் போட்டு சாப்பிட்டா மஞ்சள் காமாலையை சரி செஞ்சிடும், பித்தத்தை சரி செய்யிடும், உடல் சூற்றை குறைச்சிரும். சரிங்களா? இவ்வளோ விஷயம் அந்த பலன் இருக்குது. சரி, அப்புறம் ஒவ்வொரு நாளும் தினமும் இந்த மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகா காலை 5:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வெளியேறுறோம். நீங்கள் மட்டும் பார்க்காம உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், நோய்வாய்ப்பட்டவங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சுங்க அவருக்கு அப்படி சொல்கிறவங்க எல்லாருக்கும் இங்கே பலன் வச்சுருக்கோம் ஆடுதுறை இயற்கை மருத்துவங்களை. அதாவது மருந்தில்லா மருத்துவம், அதாவது நாங்கள் மருத்துவம்லாம் பண்ணலை, மருத்துவமனையெல்லாம் வச்சு நடத்தலை, சாதாரண ஒரு இயற்கை சோலையை வச்சுருக்கோம். அதில் உங்களுக்கு அனுபவங்கள் இதெல்லாம் நடந்தால் இத்தனை பேருக்கு இது சரியானுச்சு, இதை பண்ணுங்கள், இந்த முயற்சி பண்ணால் இதெல்லாம் சரியாயிடும். அப்புறம் பழம் சாப்பிடுங்க, காய்கறி சாப்பிடுங்க, இதை எப்படி சாப்பிடணும், எவ்வளோ நேரம் சாப்பிடணும், எவ்வளோ நேரம் தூங்கணும், அத்தனை விஷயமும் உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் தான் அந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம். அந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தில் நாங்கள் கொஞ்சம் உறுப்பினராக இருக்கிறதுனால இவ்வளோ விஷயங்கள் எங்களுக்கு தெரியுது. அதை கொண்டாந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு அதை கொடுக்குறோம். ஒரு யோகா பண்ணி அதில் கருத்துக்களை வச்சு அதோட பலன்கள்லாம் வச்சு விஷயத்தை நிறைய கொண்டு போய் சேர்க்குறோம். சரி, ரைட், ஓகே. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக ஏகஹஸ்ததனுர்ஆசனம்YagaHasthaDhanurAsanaம் கொஞ்சம் கடினமான ஆசனம். அதுக்கான கடினமான ஆசனத்துக்கு கடினமான பயிற்சிகளை செய்து அதன் பிறகு உங்களுக்கு அதை செஞ்சு காட்டுறாரு. மிகவும் கஷ்டம்தான், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நன்றி. ஆர்ஜே அவர்கள். அறநெல்லி வந்து ஆர்ஜே
பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஏகஹஸ்த தனுராசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம்.
அறநெல்லியை பற்றி உங்களோட கருத்துக்கள் இருந்தால்.
அறநெல்லி வந்து மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த பழம். ஆனால் அதை நம்ம யாரும் விரும்புறதில்ல. ஏன்னா மலிவாக கிடைச்சா தான் நம்ம விரும்ப மாட்டேங்கிறோமே. காஸ்ட்லியாக போனால் தான் நன்மை அதிகம்ட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
அதுதான்
அப்படிலாம் இல்லை. இதில் வந்து சத்துக்கள் நிறைய சத்துக்கள் இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது, இந்த பித்தத்தெல்லாம் போக்கக்கூடியது. சில பேருக்கு இந்த நரைச்ச முடியெல்லாம் இருக்குது இல்லையா, அவங்களாம் இந்த நெல்லிக்காய் பொடியை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு அதில் கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு, வெந்தயத்தை முழுசாக போடாமல் லைட்டாக மிக்சியில் போட்டு கொஞ்சம் அரைச்சி அது ரெண்டுத்தையும் கலந்து தொடர்ந்து சாப்பிட்டோம்னா இந்த நரைச்ச முடியெல்லாம் பித்த நரம்பெல்லாம் நீக்கக்கூடியது. மிகுந்த சத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த பழம். அதை வந்து நம்ம சின்ன பசங்கள்லாம் சாப்பிட்லனா கூட அதை மிக்சியில் போட்டு ஜூஸாக கூட அடித்து தொடர்ந்து சாப்பிட்டோம்னா சிறந்த நன்மைகளை பெற முடியும். இப்பொழுது ஏக ஹஸ்த தனுராசனம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். செல்வதற்கு முன்னால் சில உடலிழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். குப்புறக்கப்படுத்திட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி பண்ணிக்கலாம். 1 2 3 4 5.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும் இந்த ஆசனங்கள்லாம். ஒருத்தவங்க நல்லா ஃபுல்லாக காலை நீட்ட முடியும், ஃபுல்லாக நல்லா வளைச்சி நிறுத்த முடியும். ஆனால் வயிறு தான் மிகப்பெரிய விஷயம். அந்த தொப்பையை குறைக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் அந்த வயிறு. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதேமாதிரி படுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் இதை செஞ்சுட்டு இப்படி படுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் ஆசுவாசப்பட்டு உடலில் உள்ள நரம்புகள்லாம் சரியான இயல்பான நிலைக்கு வந்துடும். அதன் பிறகு மூச்சு தியானம் பண்ணுங்கள், மிகவும் சிறந்த விஷயம். இப்படியே இல்லை மூச்சு தியானம் மூலம் பண்ணலை அப்படின்னா பரவாயில்ல, இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் படுத்துருங்க. செய்ய முடியாதவங்க இப்படியே ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் வரைக்கும் படுத்துருங்க. உடலுக்கு நல்ல ஆரோக்கியம். இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் இதுதான். அதேமாதிரி படுத்து நல்லா உறங்கிட்டு அதுக்கப்புறம் மூச்சு தியானம் பண்ணுங்கள். இல்லை பண்ண முடியலன்னா மறுபடியும் மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக செய்யுங்க. நல்ல விஷயத்தை நடக்கக்கூடிய விஷயங்கள்.
சிறிது ஓய்வு, மூச்சு சுவாசம். இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு. ஏக கஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகள்: இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன, இடுப்பு வலி குறைகின்றன, கல்லீரல் கணையம் வலுவடைகின்றன, வாதநோய் வராமல் தடுக்கப்படுகின்றன, மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன, வயிற்று பகுதி பலம் பெறுகின்றன, முதுகுத்தண்டு வலிமையடைகின்றன. வயிற்று பகுதி பலனடைஞ்சு என்ன பண்ணுறதுன்னா தொப்பெல்லாம் குறையப்படுகிறது. வயிற்றில் உள்ள அனைத்து பிரச்சனையும் இந்த ஆசனம் தொடர்ந்து செய்வதனால் தீர்க்கப்படுகின்றன. அப்புறம் தொடை பகுதி, இரண்டு தொடையும் இருக்கு இல்லையா, இரண்டு தொடையில் உள்ள சில பேருக்கு தசைலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் சரி செய்யக்கூடிய ஆசனமாக இந்த ஆசனம் கருதப்படுகிறது. ஏகஹஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை மீண்டும் ஒரு முறை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இடுப்பு பகுதி பலம் பெறுகின்றன, இடுப்பு வலி குறைகின்றன, கல்லீரல் கணையம் வலுவடைகின்றன, வாதநோய் வராமல் தடுக்கப்படுகின்றன, மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன, வயிறு பகுதி பலம் பெறுகின்றன, தொப்பை குறைகின்றன, வயிற்றில் உள்ள அனைத்து உறுப்புகளும் பலம் பெறுகின்றன, முதுகு தண்டு வலிமை அடைகின்றன, தொடைப்பகுதி தசைகள் குறைக்கப்பட்டு அழகான உருவத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசனமாக இந்த ஆசனம் கருதப்படுகின்றன. இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். கருத்து கண்ணாயிரம் சில கருத்துக்களை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஆசனங்களை தொடர்ந்து செய்து பார்த்து பழகி பலன் அடையுங்கள். இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை நாம் பார்த்து கேட்டு தெரிந்து கொள்வோம்.
இந்த ஏகஹஸ்த தனுராசனம் என்னெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத அருமையாக அழகாக சொல்லிட்டாங்க. அதாவதுங்க, இதில் மிகப்பெரிய இந்த ஆசனத்தோட மிகப்பெரிய இதே என்ன விஷயம்னா, தொப்பை குறைஞ்சிருங்க. வயிற்றில் உள்ள கல்லீரல், கணையம், மண்ணீரல் அனைத்து பகுதியும் அமுக்கப்பட்டு ராஜ உறுப்புகள் அனைத்தையும் வேலை செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை செய்யுதுங்க இந்த ஆசனம். அதாவது ஒவ்வொரு ஆசனமும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யுது. ஆனால் இந்தமாரி ஆசனங்கள் தான் பின்பக்க வலைகளை குறைவாக செய்யக்கூடிய ஆசனங்கள் இதுதான். அப்போ பின்பக்க ஆசனங்களை வளர்ச்சி செஞ்சோம்னா என்ன ஆகும்னா, முதுகுத்தண்டோட பிரச்சனைகள் அனைத்தையுமே சரி செஞ்சிடும். முதுகுத்தண்டோட பிரச்சனைகளில் நிறைய விஷயங்களை சரி செஞ்சிடும்.
முதுகுதனில் L5 L6 நிறையா இருக்குது. அதாவது டாக்டர்கிட்ட போனோம்னா அதான் டாக்டர் பிரித்து மெய்வான்னு சொல்லுவாங்கள்ல, அந்தமாரி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நாடி நரம்புகள்லேருந்து எல்லா விஷயமும் ஒவ்வொரு நரம்புக்கும் அதுக்கு ஒரு ஆங்கில பெயரை சொன்னோம்னா அப்படியே அதிர்ந்துருவோம். ஐயோ உங்களுக்கு எக்காட்டிக் வாடி மீனாஸ் நோய்னா அது அப்படின்னா என்னங்க ஐயா அப்படின்னு அவன்கிட்ட பயந்துக்கிட்டே கேட்போம். அவர் ஒரு பேரை சொல்லுவார், ஆங்கிலத்து பேரை. ஆங்கிலம் பேராக இருந்தால் கூட போகாது, சீனாவில் இது பண்ணாங்க, அமெரிக்காவில் சொல்லியிருக்காங்க, இந்த நோய் அந்த அமெரிக்காவில் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொன்ன பிறகு நம்ம அதிர்ந்துருவோம். அந்த பெருசாக அந்த பேரை வச்சு அதுக்கு என்ன கடைசியாக நம்மள்ட்ட என்னடா கேட்டால் இடுப்புக்கு கீழே வலிங்க, புரியுதா இல்லைங்களா? நம்மள்ட்ட சொல்லும்போது இடுப்புக்கு கீழே ஏற்படுற வலி தாங்க அந்த வலி, அதை சரியாக அந்தமாரி வழியெல்லாம் போகக்கூடிய ஆசனம் தான் இந்த மாரி விஷயங்கள்லாம் செய்து காட்டுறோம். சாதாரண விஷயமாக, அதாவது சாதாரணமாக நாங்கள் கடந்து வரோம், அதை தான் நாங்கள் சொல்கிறோம். இயற்கையாக சாதாரணமாக கடந்து வரோம், யோகா பண்ணி இயற்கையாக சாதாரணமாகவே ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து வந்துடுறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக சில விஷயங்கள்லாம் செய்யணும், செஞ்சு காட்டணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அதை விட எங்களுக்கு மிகப்பெரிய விஷயம் நல்ல விஷயங்களை கரெக்டாக சொல்லணும், அதில் போய் என்ன என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்லாம் அந்த விஷயங்கள்லாம் தோன்றதுனால இடைவெளியில் என்டர்டெயின்மெண்ட்டாக எதுவும் பேசணும், கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும், உங்கள்கிட்ட மகிழ்ச்சியாக உரையாடணும் அப்படின்லாம் தோணுது. கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு தோணுது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தோணி நம்ம சேனலே மகிழ்ச்சிகரமான சேனலாக ஆக்கி விடுவோம். வாங்க, சிரிக்க வைக்கிற சிரித்து சிந்தனைக்கு செயல்பாடு அப்படிங்கிற மாரி வடிவேலு காமெடி, விவேக் சார் இருக்காருங்களா, அந்தமாரி காமெடிகள் அத்தனையும் அவர் என்னப்படி நடித்தார் அதே விஷயத்தை நடித்து உங்களுக்கு யோகாவோட சேர்த்து சொல்லித்தரோம். வாங்க, அப்போ தான் சந்தோஷப்படுவீங்கன்னா அந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும். முயற்சி பண்ணுறோம், முழுமையாக உங்களுக்கு செஞ்சு காட்டிடுறோம். சரி, இந்த கருத்து கண்ணாயிரம் பகுதியை ஏன்டா அந்த கருத்து கண்ணாயிரம் பகுதி கேட்குறோன்னு நினைக்காம, ஆகா கருத்து கண்ணாயிரம் பகுதி வந்துச்சுடா, நமக்கு கருத்து கண்ணாயிரம் வந்துட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்துடணும். வந்துட்டாயா வந்துட்டாயா அப்படிங்கிற மாதிரி கருத்து கண்ணாயிரம் பகுதி அப்படி சந்தோஷப்படணும். நம்ம கருத்து கண்ணாயிரம் பகுதியை கடைசி வரைக்கும் பார்க்கணுமே அப்படின்னு இருந்து பார்க்குற அளவுக்கு கருத்தாக இருக்கும். சரி, ரைட்டு. சரி, சோறு, நம்ம சமைக்கிற சோறு, சோர்வு சோர்வு தரும், சோறு சோர்வு தரும். சோத்தை நல்லா தின்னீங்கன்னா என்ன செய்யும் சொல்லுங்கள்? நல்லா மூக்கு முக்குட சாப்பிட்டீங்கன்னா என்ன செய்யும்? தூக்கம் வரும், சோர்வு தரும். அதுதான் சொல்கிறோம். பழம்தான் பழம் தரும், பழம்தான் பழம் தரும். அதை தான் பழம் சொல்ல. பழத்தை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையும் காய் கனி பழத்தை பற்றி தெளிவாக சொல்கிறோம். இடையில ஒரு ஆசனத்துக்கு இடையில தெளிவாக உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். சரிங்களா? சோறு சோர்வு தரும், பழம் பலன் தரும். பழத்தை தின்னீங்கன்னா பலன் தரும், உடலுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யும். கருத்து கண்ணாயிரம் மிகப்பெரிய விஷயம்தான் இன்றைக்கி. அந்த சோறு சோர்வை தரும், பழம்தான் பழம்தான் பழம் தரும், பலம் தரும், பலம் பழம் பழம் தரும். சரிங்களா? அதுதான் பழம் பழம்தான் பழம்தான் பழம் தரும். சரிங்களா? பலனை தரும். சரிங்களா? இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து எலெக்ஷன், இன்றைக்கி அதாவது எலெக்ஷன் தேதியில் இன்றைக்கி இந்த வீடியோ எடுக்கிறோம். அதனால் உங்களால் முடிஞ்சால் இந்த எலெக்ஷனுக்காக ஒரு கன்றை நடுங்க. உங்களால் முடிஞ்ச சாதாரண ஒரு முருங்கை கன்றை நடுங்களேன். முருங்கை கன்று சாப்பிட்டா முருங்கை கன்றும் வெறுங்கையோடு போவான்னு சொல்லுவாங்க. முருங்கை கன்று வச்சோம் வெறுங்கையோடு போவான்னு அர்த்தம். முருங்கை கன்று வச்சா வெறுங்கையோடு போவான்னா என்ன அர்த்தம்னா, அதை ஒரு கருத்தாக சொல்லிவிடுவோம். முருங்கை மரம் வச்சா, ஏன்னா இன்றைக்கி எலெக்ஷனில் ஒரு மரம் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு முருங்கை கிளையை வைங்க, தப்பு இல்லை, வெறுங்கையோடு போகலாங்க. முருங்கை மரம் வச்சா வெறுங்கையோடு போவான்னு சொல்லுவாங்க. என்ன அந்த காலத்தில் தான் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம்னா, வயசான பிறகும் அவன் நடந்து போவான் தனியாக. அதை தான் வெறுங்கையோடு நடந்து போகிறவனை தான் கோலின்றி நடந்து போவான். ஒரு வயசான பிறகு குச்சி இல்லாமல் நடந்து போகிற விஷயங்களை செய்யக்கூடியது தான் இந்த கருத்துக்கான நேரம் பகுதியில். சோர்வு சோறு தரும், பழம் பழம் தான் தரும். சரி, உணவை நீ ஜீரணி இலையின் உணவை உன்னை ஜீரணித்து விடும். சரிதாங்களா? உணவை நீ ஜீரணி இலையின் உணவை உன்னை ஜீரணித்து விடும். சரி, இரண்டாவது முறையாக உங்களுக்காக அந்த விஷயங்களை சொல்லி இந்த ஆசனத்தை முடிச்சிருவோம். இந்த ஆசன பகுதிகளையும் இன்றைய நிகழ்வையும் முடிச்சுக்கலாம். உணவை நீ ஜீரணி, உணவை நல்லா சிரிக்க வைக்கணும். இல்லையே உணவு உன்னை ஜீரணித்து விடும். உணவு உன்னை கொன்னுடுங்கிறத இப்படி ஈஸியாக சொல்லியிருக்கோம். சரிதாங்களா? உணவை நீங்கள் ஜீரணிக்கலைன்னா என்ன ஆகும்? வயிறு உப்பி ஆள் காலியாகிடுவீங்க. அதுதான் உணவை ஜீரணி, உணவை நீ ஜீரணி இல்லை உணவை உன்னை ஜீரணித்து விடும். சோறு சோறு தரும், பழம் பழம்தான் பலன் தரும். முருங்கைக்கை வைத்தோன் வெறுங்கையோடு நடப்பான், முருங்கை வைத்தோன் வெறுங்கையோடு போவான்னு சொல்லியிருக்கோம். முருங்கை மரத்தை வச்சவன் எனக்கும் வெறுங்கையோட 100 வயசாக இருந்தாலும் நடந்து போவான். அந்த முருங்கைக்காரத்தை தின்னு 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 நல்லா வலுவடைஞ்சு நன்னா நடந்து போவான். அதை தான் சொல்கிறோம். வயசானாலும் நல்லா வீரியமாக இருக்காங்க அப்படிங்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாரி அந்த முருங்கை மரத்துக்கு அவ்வளோ பலன் இருக்குது. இரும்பு சத்து, எல்லா சத்தும், ஆண்மையை பெருக்கக்கூடிய சத்து எல்லாத்தையும் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் வீட்டுக்கு 4 முருங்கை மரம் வச்சுருப்போம். நான் வெறும் முருங்கை மரம் கீரை, முருங்கை மரம். இந்த படத்தில் ஒரு படம் பார்த்துருக்கீங்களா ஆர்ஜி அவர்களே? பாக்யராஜ் படம் பார்த்துருக்கீங்களா? வெறும் முருங்கைக்காய் குழம்பு, முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் கறி, முருங்கைப்பூ துவையல், எல்லாத்தையும் கொண்டு சேர்த்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாரி தான் அந்த முருங்கை மரம் வச்சா வெறுங்கையோட போக மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி ஒரு எலெக்ஷன் நேரத்தில் தேர்தல் வாக்குறுதியில் ரொம்ப எளிமையான மரம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்க வேண்டியதில்லை. ஒரு கை தண்ணியை ஒரு கையை கழுவும் போது தினமும் அந்த கையை கழுவுற இடம் இந்த முருங்கை மரத்தை வைங்க, நல்லா வந்துடும். உங்கள் வீட்டு தண்ணி ஊற்றுற இடத்துல முருங்கை மரம் அதை வைங்க, நல்லா வளர்ந்துடும். ஒரு வாழைக்கன்றை வைங்க, வளர்ந்துடும், நல்லா சிறப்பாக வளர்ந்து வந்துடும். இன்றைக்கி ஒரு கன்றை வைங்களேன் உங்களுக்காக. இப்போ எங்கள் இயற்கை சோலையில் கூட நீங்கள் உங்கள் பக்கத்தில் யாராச்சும் இதை கேட்குறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருந்தால் சோலையில் ஒரு மரத்தை கொண்டாந்து வச்சுட்டு போங்க. ஒருத்தர் 108 மரம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. சென்னையிலேருந்து ஒருத்தர் இந்த மாத கூட்டத்துக்கு வந்தார். 108 தென்னம்பிள்ளைகளை வாங்கி தரேன்னு இருக்காரு. அந்த தென்னம்பிள்ளையை நட்டு பராமரிக்கிறதுக்கான விஷயங்களை நான் நட்டு கொடுத்துட்றேன், வாங்கிட்டு வந்து நடுறதுக்கே செலவு அதிகமாகும் அப்படின்னோடனே நான் நட்டு கொடுத்துட்றேன், நாலா பக்கமும் வச்சுருங்க. ரவுண்டில் 108 மரம், அவரோட 108 சிவாலயம் பேர் 108 மரம் தராரு. அது பேர் அவரே ஒன்று வச்சு சொல்லிவிடுவோம். 108 மரத்துக்கும் அவரே பேரை வச்சு அந்த 108 மரத்துக்கும் அவரே ஒரு வளர்ப்பு கொண்டு. இந்த மாதிரி நீங்கள் உங்களால் முடிஞ்சால் சோலைக்கு உதவி பண்ணுங்கள். முருங்கை நல்லா புரியுதாங்க? முருங்கை மரத்தை பற்றி உங்களோட கருத்தை சொல்லி நீங்கள் நிறைவு பகுதியாக உங்களோட பகுதியை வச்சுக்கலாம். முருங்கை மரத்தை பற்றி உங்களோட கருத்தை நல்லா கொண்டு போய் சேருங்க.
முருங்கை மரத்தில் வந்து முருங்கைக்கீரை வந்து சில அற்புதமான சக்திகளை கொடுக்கக்கூடியது. இந்த முருங்கைக்காயும் சரி, அந்த விதையுமே பயன்படுத்துகிறாங்க. அந்த முருங்கை அந்த விதை இருக்கு இல்லையா, அதை நல்லா முத்த விட்டு இந்த சில பேருக்கு குழந்தை இன்மையெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த விதையெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா குழந்தைய பிறக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இந்த முருங்கை விதை வந்து இருக்குது. நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்லாம் போய் செலவு பண்ணாமல் இதுமாரி எளிமையாக நம்ம முறையில் நம்ம இதுமாரிலாம் சாப்பிட்டோம்னா நல்லா குழந்தெல்லாம் ஆரோக்கியமாக வளர்கிற குழந்த வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுமாதிரி முடிஞ்ச அளவு வந்து இயற்கையை நம்புங்க. இயற்கையை வந்து நம்மளை வந்து எந்த நேரத்துலையும் கைவிடாது. செயற்கையை நோக்கி நம்ம போகாமல் முடிஞ்சளவு மற்ற விஷயம்லாம் நம்ம செயற்கை தேவை தான். இந்த உணவு இந்தமாரி சுகாதாரமாக வாழ்கிறதுக்கு, ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வந்து இயற்கையை நம்பி போனோம்னா அதை நம்மளை வந்து என்றைக்குமே நம்மளை வந்து கைவிடாது. அதனால் இயற்கையை நம்பி ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து எல்லாருமே வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசனம் எளிமையான ஆசனமும் கொடுக்குறோம், கொஞ்சம் கடுமையானதும் கொடுக்குறோம். சில முடிஞ்சளவு எளிமையான ஆசனம் செய்து சிறந்த பலன்களை அடைய முடியும் என்று இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்தின் சார்பாகவும் இந்த சேனல் மகதிஷியின் தினம் ஒரு யோகா சேனல் மூலியமாகவும் தொடர்ந்து உங்கள்கிட்ட வந்து வலியுறுத்திட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்து சிறந்த பலன்களை அனைவரும் அடைய வேண்டும் என்று எங்கள் ஆடுதுறை இயற்கை மருத்துவத்தின் சங்கத்தின் சார்பாக வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
ஒரு சிறிய கருத்து, முடிஞ்சால் ஒரு மரத்தை வைங்க. மரம் நட்டு நல்ல பலன் பெறுவோம். 5 வருஷத்தில் நம்ம எம்பி ஏதோ ஒவ்வொரு எம்பியும் எதுவும் தரலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம நட்ட மரம் பலன் கொடுத்துரும். ஒரு மரத்தை நடுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க. நாட்டிற்காக நாமளும் நம்மளோட கடமையை செய்வோம். ஒரே ஒரு மரம் நடுங்க, ஒரு மரம் நடுங்கள், ஒரு வேளையில் நின்று ஒரு மரத்தையும் நடுங்கள். நன்றி, வணக்கம்.